நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய அந்த சூழல் இருக்குல்ல, அது எவ்வளவு சிரமமாக இருக்கிறது?
சென்னையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் plastics mould mould plus drilling operator.
Plastic molder. ஓ,
கொட்டிவாக்கங்கிற ஒரு ஏரியாவில் தான் என் வீடு.
ஓகே. ஆஃபீஸு எப்படி போயிட்டு வருவீங்க?
ஆஃபீஸ் வந்து பெருங்குடி போகணும். த்ரீ வீலரில் தான் போவேன். போயிட்டு வரக்குள்ள ரொம்ப டிராஃபிக்காகவும் இருக்கும். ரொம்ப சவால்களாக நிறையா சமாளிக்க வேண்டிய நேர சூழல் ஏற்படும். ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் வசதி போ போ இருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கால்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஏற உட்காரக்குள்ள ரொம்ப சிரமமாக இருக்கும். ரெண்டாவது என்னென்னா, அந்த பிளாஸ்டிக்ஸ் மோல்டில் வந்து எனக்கு வருமானம் அதிகமாக கிடையாது. அந்த வருமானம் பத்தலைன்னு சொல்லிட்டு ஆட்டோ தேர்வு பண்ணி ஆட்டோ ஓட்டிகிட்ருக்கேன். காலையில் ஒன்பது மணிக்கு கம்பெனிக்கு போவேன். அதை முடிச்சுட்டு ஆறரை மணிக்கு ஆட்டோ ஓட்டுவேன்.
ஓ, முடிச்சு வரது முடிச்சு வரும்போது ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சிடுவீங்க அப்படியே?
ஆமாம், நைட்டு ஒரு மணி வரைக்கும் ஓட்டுவேன். அந்த அந்த வருமானத்தை வச்சு தான் நான் வந்து பசங்களை நான் ரன் பண்ணி ஆகணும். ரெண்டு பசங்க இருக்காங்க எனக்கு.
ஓகே. கூட வந்திருக்கவங்க தங்கச்சி. Okay okay. ஆ, ஆக்சுவலாக இவருடைய உழைப்பிலேருந்து வரக்கூடிய வருமானம் பங்கு உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளவு முக்கியம் வாய்ந்தது?
அது ரொம்ப முக்கியம் சார். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணியும் வந்து எங்கேயும் வேலைக்கு போக முடியாது. ஏன்னா அவங்க டெஃபன் இருக்கறனால எங்கேயும் போக முடியாது.
அவங்களுக்கு காதும் கேட்காது, கண்ணும்.
ஆமாம், காதும் கேட்காது, வாயும் பேச மாட்டாங்க. ஸோ ரெண்டு பிள்ளைங்க இப்போ தான் ஸ்கூலுக்கே போக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களையும் பார்த்துக்கிட்டு அவங்க ஃபேமிலியும் எல்லாமே ரன் பண்ணணுன்றதுனால அவங்கள வெளியில் நாங்கள் எங்கேயும் அனுப்புறது கிடையாது. அண்ணாவோட வருமானம் தான் எங்களுக்கு ஃபுல்லாகவே அங்கே இதுவாக இருக்குது.
பொதுவாக ஆட்டோ ஓட்டுநர்களே வந்து ஒரு பத்து மணி நேரத்துக்கு மேலே ஓட்டுனாங்கன்னா ஷோல்டர் ரொம்ப நேரம் வலிக்குது, ரொம்ப நேரம் உட்கார முடியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதுக்கு நடுவில் நீங்கள் எப்படி இதுவும் ரன் பண்ணுறீங்க?
நிச்சயமாக சார். அப்போ இப்போ ரொம்ப பெயினாக தான் இருக்கும். கைகள்லாம் ரொம்ப விட்டு போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு நேரத்தில் இப்போ ஸ்பீடு பிரேக்கெலாம் ஏறி இறங்குறதுலாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஸ்பீட் பிரேக்கர் ஏரியா பொதுவாக வந்து ஆட்டோ ஓட்டும் போது காலில் வச்சு பண்ணக்கூடிய ஆப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, காலை வச்சு பண்ணக்கூடிய, அதெல்லாம் நீங்கள் உங்களுக்காக மாற்றி வச்சுக்கிட்டீங்களா வண்டியில்?
ஆமாம்
எப்படி பண்ணீங்க?
ஆமாம் சார். கை கை பிரேக்கு வச்சு பண்ணுவேன் சார்.
ஓ, உங்களுக்காக மாற்றி வச்சுக்கிட்டீங்க இந்த ஆட்டோ டிசைன்ஸை.
ஆமாம் ஆமாம், வசதியாக இருக்கும்.
ஓகே, வசதியாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு ஸ்போர்ட்ஸில் வேறு பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ஓ, ஸ்விம்மிங்.
ஸ்விம்மிங்.
ஓ,
இப்போ டிஸ்ட்ரிக்டில் கோல்டு மெடல் வாங்கினேன்.
Super sir, super. பொதுவாக சார் உழைக்கிறதுல போய் என்னுடைய நேரம் அதுக்காக மட்டுமே போயிருச்சு அப்படின்னு சொல்லாமல் அதை தாண்டி உங்களுக்கு என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறீங்க. இன்னும் உங்களுக்கு சொசைட்டி கை கொடுத்தா மேலே வந்துடுவீங்க. நீங்கள் super Hero தான்.
Thank you sir. Thank you sir. நன்றி.
நான் வந்து ப்ரெஸ் ப்ரெஸ்ஸு பைண்டிங் பண்ணுறேன், பைண்டிங் ஒர்க் பண்ணுறேன் சார்.
ப்ரெஸ் பைண்டிங் பண்ணுறீங்க.
ஆமாம், நான் பைண்டிங் பைண்டரு நான்.
ஓ,
ஆனால் நிரந்தரமான வேலை இல்லை எனக்கு. வாரத்தில் மூணு நாள் ரெண்டு நாள் தான் கொடுப்பாங்க. போனால் தான் எங்களுக்கு கூலின்ற மாதிரினால நாங்கள் போய் ஆகணும் கட்டாயம். உக்கா ஆல்ரெடி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உக்காந்துன்னு தான் இருப்போம். உக்காந்து இந்த வேலையை செய்கிறனால இன்னும் சிரமம். இதை தாண்டி எங்களுக்கு அதிகமாக ஒரு எங்களை ச எங்களை மாதிரி சமமாக மக்கள் நார்மலாக இருக்கிறவங்க மக்களும் செய்வாங்க இல்லையா, அவங்கள அவங்கள வச்சு எங்களை அவங்க இவ்வளோ வேலை செய்கிறாங்க, நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆள் தூக்கின்னு வரதுக்கு ஒரு ஆள் வைக்கணும் உங்களுக்கு. அதாவது அந்த பேப்பர்ஸ்லாம் எடுத்து வந்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் தேவை. அவங்கன்னா அவங்களே வந்து வச்சு வேலை செஞ்சுக்குவாங்க. அதனால் அவங்க இல்லாத பட்சத்தில் அவங்கள கூட முடியும் அப்படின்னு சொல்லும் போது எங்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தம் உருவாக்கிடுவாங்க அவங்க. அதனால் வேலைக்கு போகலாமா, ஆனால் போய் தான் ஆகணும்.
அது எனக்கு பிடிக்கலன்னா போய் தான் ஆகணுன்ற கட்டாயம் இல்லைன்னா எங்கள் ப எங்கள் எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சி, ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. என் பையன் படிக்கிறான், கார்ப்பரேட் ஸ்கூல் தான் படிக்கிறான். இருந்தாலும் அவனுக்கு தேவையான பொருள், யூனிஃபார்மு, ஷூவு, நோட்டு, புஸ்தகம்லாம் வாங்கினா நாங்கள் போய் ஆகணும். அதுக்கு தாண்டி வீட்டு ஃபேமிலி பார்க்கணும்.